ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம சரவணன் அவரும் கரெக்டாக வேலையை முடிச்சுட்டு கடைக்கே வந்துடுறாரு. நம்ம பாண்டியன் பார்த்து என்னடா நீ கடைக்கு வந்திருக்க அப்படின்போது, அப்பா எனக்கும் இந்த டைமில் தான் வேலை முடிஞ்சிச்சு, லேட் ஆயிடுச்சு, ஸோ உங்க கூட எல்லாரும் கூட சேர்ந்து போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கோவப்படுறாரு குமார் மேலே. என்னதான் இருந்தாலும் அவன் பண்ணது தப்புப்பா, நம்ம வீட்டு பொண்ணுங்களை அவன் கடத்தி வச்சிருக்கான், நம்ம இதை சும்மா விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி கடத்திருக்காங்களோ நம்ம வீட்டு பொண்ணுங்களை, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சரவணன் கோபப்படுறாரு. அண்ட் இந்த இடத்துல வந்துட்டு பழனி சொல்றாரு, இங்க பாருங்கடா, எங்க அண்ணனுங்க கோவக்காரனுங்க தான், முத்துவேல் அண்ணன் கூட கோவத்துல ஏதாவது பண்ணுவாரே தவிர முத்துவேல் அண்ணன் இந்த மாதிரிலாம் இறங்கி பண்ண மாட்டாரு, அண்ணனும் அவனும் குமாரும் சேர்ந்து பண்ணா நீங்க நினைக்காதீங்க அப்படின்றாரு. அண்ட் பாண்டியனும் சொல்றாரு, ஆமாண்டா எனக்கும் தெரியும், அவங்க கிட்ட ரொம்ப நாள் நானும் வேலை செஞ்சிருக்கேன், ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க தான், அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், அதெல்லாம் இனிமேல் யாரும் பெருசா கண்டுக்காதீங்க, விடுங்கடா அப்படின்ற மாதிரி அவர் பேசிடுறாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அங்க சக்திவேலும் குமாரும் சேர்ந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சக்திவேல் கோவமா இருக்கிறாரு. அண்ட் கரெக்டா முத்துவேலும் அந்த இடத்துல வராரு. வந்துட்டு என்னடா இப்படி தனியா உட்காந்து குடிச்சிட்டு இருக்க அப்படின்னு போது சக்திவேல் கேட்கிறாரு, ஏன் அண்ணன் நான் ஏன் அப்படி தனியா உட்காந்து குடிச்சிட்டு இருக்கேன், என் வருத்தம் என்னன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு போது ஸோ சக்திவேல் சொல்றாரு, ஏன்னா அவன் குமார் பண்ணது சரியோ தப்போ, ஆனா உங்க கௌரவத்துக்காக தானே பண்ண, நம்ம குடும்பம் அப்படி அசிங்கப்பட்டுருச்சு, அவனையும் அதை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக தானே பண்ணா, அதை விட்டுட்டு அவனை நீங்க அந்த பேச்சு பேசுனீங்களே அப்படின்னு போது முத்துவேல் சொல்றாரு, நீ பண்ணது தப்பு தானடா, அவன் வந்து தப்பு பண்ணா அப்படின்னா அவனை கண்டிக்கிற இடத்துல நம்ம இருக்கோம், அதை விட்டுட்டு தப்பை நம்மளே தூண்டி விடக்கூடாது. அண்ட் அது மட்டும் இல்லாம குமார் உன் சவகாசம் எதுவுமே சரியில்லை, நீ ஏதோ ரவுடி பசங்க கூட சேர்ந்து சுத்துற அப்படின்னு அரசல் பரசலா என் காதுல விழுந்துச்சு, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத, பெரியவங்க பிரச்சனை நாங்க பெரியவங்க பாத்துக்கோ, நீ இதுல தலையிடாத, தேவையில்லாம இந்த மாதிரி இந்த விஷயத்துல எல்லாம் நீ தலையிட்டு இது பண்ணாத, சின்ன பையனா ஒழுங்கா நடந்துக்கோ, பெரியவங்க விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு போயிடுறாரு. ஸோ சக்திவேலுக்கு கோவம் வருது, பாத்தியாடா நம்மளை காலையில உன்னை அந்த அளவுக்கு அடிச்சு அசிங்கப்படுத்திட்டாரு, நமக்கு ஆறுதல் சொல்வாருன்னு பார்த்தா இப்பவும் அவர் பொண்ணு மேல பாசத்துல வர்றாரு, என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டு பொம்பளைங்கெல்லாம் இப்படி இருக்காங்க சரியில்லைன்னு சொன்னாலும் இவருக்கே பயங்கர பாசம் அவங்க பொண்ணு மேல, தான் ஆடா விட்டாலும் தன் தசையாடும் அப்படின்ற மாதிரி அவங்க பொண்ணுக்காக தான் ராஜிக்காக தான் அவர் இந்த அளவுக்கு நம்மளை வந்து பேசிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி சக்திவேலுக்கும் முத்துவேலுக்குள்ளேயும் அந்த ஒரு விரிசல்ன்றது பெருசாக்கிட்டே போறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, சரவணன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் நம்ம தங்கமயில் வந்துட்டு மாமா மாமா எந்திரிங்க மாமா அப்படின்னு, ஏ எதுக்கு மயிலே எழுப்பிடுற அப்படின்னு போது, மாமாக்கு பர்த்டே வரப்போது இல்லையா, 12 மணி ஆகிறதுக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, வாங்க போய் மாமாக்கு பர்த்டே விஷ் பண்ணுவோம் அப்படின்னு பாண்டியனுக்கு விஷ் பண்ணலான்னு கூப்பிடுறாங்க. சரவணன் சொல்றாரு, எங்க வீட்டுல அந்த பழக்கமே இல்லம்மா, போய் பேசினாலும் அப்பா திட்டுவாரு போமா அப்படின்னு போது, வாங்க மாமா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் எழுப்புறாங்க. அடுத்ததா வந்துட்டு மீனாவை போய் எழுப்புறாங்க. மீனா வாங்க மீனா அப்படின் போது மீனாவும் நானும் யோசிச்சேக்கா, யோசிச்சே தூங்கிட்டேன், சரி நீங்க சீக்கிரமா செந்தில எழுப்பி விட்டுட்டு வாங்க அப்படின்றாங்க. அடுத்து மீனாவும் எழுப்பி விடுறாங்க. அடுத்ததா மீனா தங்கமயிலு எல்லாரும் சேர்ந்து கோமதியும் அரசியும் எழுப்புறதுக்கு போறாங்க. கோமதியை ஒரு வழியா எழுப்பிட்டுறாங்க. அரசியெல்லாம் எழுப்பவே முடிய மாட்டேங்குது. ஸோ நம்மளோட செந்தில் சரவணன் இவங்க எல்லாரும் சேர்ந்து அரசி அப்படியே தூக்கிட்டு வந்துட்டு ஏ அப்பாவுக்கு விஷ் பண்ணணும், பர்த்டே விஷ் பண்ணணும் அப்படின்றாங்க.
சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. அப்புறமா எல்லாம் சொல்றாங்களா, மருமகள் 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு, அத்தை நீங்க போய் மாமாவை எழுப்பி கூட்டிட்டு வாங்க, கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு. கோமதி உஷாராயிட்டு, நானா அப்போ யார் அவர்கிட்ட திட்டு வாங்குறது, நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னு. சரி நீ போ அப்படின்னு பழனியை சொல்றாங்க. பழனி ஆஹா நானும் போக மாட்டேன், சிங்கத்தோட குகைக்குள்ள நான் போறதுக்குலாம் எனக்கு தெரியல, நான் போக மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஸோ இங்கே நம்ம மருமக 3 பேரும் சரி நாங்களே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா, தங்கமயில், ராஜி அப்புறம் எல்லாரும் போகும்போது நம்ம தங்கமயில் சரணையும் பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. வாங்க மாமா நீங்கள் தைரியசாலி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போய் அந்த மனுஷனை எப்படிலாம் எழுப்பலாம் அப்படின்ட்டு ஒரு பக்கம் ஃபேனை நிறுத்துறாங்க. அவர் எந்திரிக்கிறாருன்னு பார்ப்பாங்க, எந்திரிக்க மாட்டாங்க. மாமா மாமா அப்படின்னு பொறுமையா கூப்பிட்டு பார்க்குறாங்க, அப்பவும் எந்திரிக்கல. நம்மளோட ராஜியெல்லாம் ஒரு கிளாஸ் எடுத்து அவர் காதுகிட்டே டங்கு டங்கு டங்குன்னு தட்டினாலும் அவர் எந்திரிக்கல. அப்புறம் மாமா போய் எழுப்பிவிடுங்க அப்படின்னு தங்கமயில் போயிட்டு நம்ம சரணை சொன்னதும் சரணை பொறுமையா போயிட்டு அப்பா அப்பா அப்படின்னு எழுப்புனதும் அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சாரு. அவர் எந்திரிச்சது 3 பேரும் தெரிச்சு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம சரணை மட்டும் மாட்டிக்கிட்டாரு. என்னடா இந்த நேரத்துல வந்து எழுப்புற அப்படின்னு போது, அப்பா இன்னைக்கு உங்களுக்கு 50வது பர்த்டேப்பா, எல்லாரும் வெயிட் பண்றாங்க அப்படின்னு போது, எல்லாரும் வெயிட் பண்றாங்களா யாருன்னு பார்த்தா அப்படியே ஒவ்வொருத்தரா வராங்க. வந்துட்டு மாமா ஹாப்பி பர்த்டே மாமா அப்படின்றாங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் ஒரு வேலையே இல்லையாம்மா, ஏமா அப்படி நைட்ல போய் எழுப்பி விடுறீங்க, நைட்டு ஒழுங்கா தூங்கலன்னா கண்ட கண்ட வியாதி வரும் அப்படின்னு சொல்றாங்க. போய் தூங்குங்க எல்லாரும், என்ன இது பிறந்த நாள் தானே, கேக்கு கேக்குன்ட்டு போ அந்த பக்கம், இப்பெல்லாம் எதுவும் வெட்ட முடியாது, நான் தூங்கணும், எல்லாரும் போய் தூங்குங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் விரட்டி விட்டுறாரு. ஸோ 3 பேரும் அப்படியே பல்பு வாங்கிட்டு வராங்க. அண்டு எனக்கு தான் தெரியும்ல, இந்த வீட்டில் ஒரு பெரிய மனுஷன் நான் தான் சொன்னல, அவர் இதெல்லாம் பண்ண மாட்டாருன்னு சொல்லி நம்ம கோமதி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அரசி சொல்றாங்க, நான் கேக் சாப்பிடலாம்னு ஆசையா வந்தேன், சரி நம்ம வேணா கேக்கு கட் பண்ணிடுவோமா இப்பவே அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியாது மாமா, காலையிலேயாவது கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தங்கமயில் இதை எடுத்து வைங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில விடியுது. ஸோ கோமதி வந்து ஸ்பெஷலாக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க 3 மருமகளும் ஏதோ கல்யாணத்துக்கு கிளம்புன மாதிரி நம்ம தடபுடலா கிளம்பி உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க 3 பேர் பேசுறாங்க, எங்க இவங்கெல்லாம் சரவண மாமா செந்தில் மாமா எல்லாம் எங்க போனாங்க அப்படின்ட்டு, கொஞ்சமாவது மாமா மேல அக்கறை இருக்கு, அப்பாவுக்கு பர்த்டே வச்சு அதுவும் 50வது பர்த்டே வச்சு விஷ் பண்ணணும் அக்கறையே இல்லாம இருக்காங்களே அப்படின்னு போது நம்ம கோமதி சொல்றாங்க, என் பசங்களுக்கு தெரியும் அப்பாவை பத்தி நல்லா தெரியும், அப்பா இதெல்லாம் பண்ண மாட்டாரு, கேக் கட் பண்றதெல்லாம் அவருக்கு பிடிக்காது தெரியும், அதனாலதான் என் பசங்க அமைதியா இருக்காங்க, நீங்கெல்லாம் நேத்து வந்தவங்க, அதனால நீங்க வந்து எல்லாம் கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க, அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போயிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அரசியை வராங்க. அரசி கிட்ட வந்து இவங்க 3 பேரும் சொல்றாங்க, அரசி நீ கொல்லப்புறத்துல வெயிட் பண்ணு, மாமா வந்தது சிக்னல் கூட நம்ம செலிப்ரேட் பண்ணிடலாம், ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. பழனி வராரு. ஸோ பழனி எல்லா கோயிலும் ஸ்பெஷல் பூஜை, மாமாக்காக பூஜை எல்லாம் நடத்திட்டு அவரும் வந்துட்டாரு. ஸோ இவங்கெல்லாம் பிளான் பண்றாங்க. மருமகள்லாம் சொல்றாங்க கோமதி கிட்ட, அத்தை மாமா வந்ததும் நீங்க தான் விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. பசங்க கிட்டயும் சொல்றாங்க. ஸோ செந்தில்லாம் சொல்றாரு, ஐயோ அதெல்லாம் எங்களுக்கு பழக்கமே இல்லை, கூச்சமா இருக்கும் அப்படின்றாங்க. புருஷன்ட்ட போய் எப்படி ஹாப்பி பர்த்டே சொல்றது, நானும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்ல விருப்பம்னா வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நேரம் கரெக்டாக நம்ம அரசி வந்து சொல்றாங்க, அண்ணி அண்ணி ரெடியா இருங்க, அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு. ஸோ ஃபேமிலியே வெயிட் பண்ணி நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம பாண்டியன் அப்படியே என்டர் ஆகுறாரு. என்டர் ஆன உடனே நம்மளோட கலர் பேப்பர்ஸ்லாம் பர்ஸ்ட் பண்ணி அந்த நேரம் நம்மளோட மருமகள் அந்த ஃபேமிலியே சேர்ந்து ஹாப்பி பர்த்டே மாமா அப்படின்னு சொல்றதும், அந்த இடத்துல ஒரு பாட்டு போடுறதும் ரொம்ப அழகா இருந்தது. ஒரு கூஸ்பம் மொமெண்ட்டாக இருந்தது. என்னதான் நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸை கலாய்ச்சாலும், என்னடா மொக்க போடுறீங்க அப்படின்னு கலாய்ச்சாலும், அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே நமக்கு புல்லரிக்கும். அந்த பாட்டு, அந்த ஒரு சந்தோஷம், அதை பார்க்கும்போது சத்தியமாக அந்த சீன் அவ்வளோ புல்லரிச்சிச்சு. அட அல மர விழுதா அப்படின்ற ஒரு சாங் வந்தது. அந்த இடத்துல இவங்க எல்லாரும் சேர்ந்து விஷ் பண்ணுறதை பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. எஸ், சூப்பராக அப்படியே அந்த விஷ் பண்ணி எல்லாரும் விஷ் பண்ணி எல்லாம் அந்த கலர் பேப்பர்லாம் பர்ஸ்ட் பண்ணி அவர் அப்படியே ஷாக்கிங்கில் பார்க்குறாரு. என்னது இது, நமக்கு பர்த்டே சர்ப்ரைஸா அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்குன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.